அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்கும் விழாவில் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தலைவர் முகேஷ் அம்பானி, ரிலையன்ஸ் அறக்கட்டளை தலைவர் நீட்டா அம்பானி ஆகியோர் பங்கேற்கின்றனர். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் நாளை மறுதினம் பதவியேற்றுக் கொள்கிறார். பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக முகேஷ் அம்பானி, நீட்டா அம்பானி தம்பதி இன்று வாஷிங்டன் செல்கின்றனர். பதவியேற்பு விழாவை தொடர்ந்து நடைபெறும் அமைச்சரவை வரவேற்பு நிகழ்ச்சி மற்றும் துணை அதிபரின் விருந்தில் இருவரும் கலந்து கொள்கின்றனர். முன்னதாக பதவியேற்பு விழாவிற்கு முன்பு அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்புடன் முகேஷ் அம்பானி மற்றும் Nita Ambani candle night dinner விருந்தில் கலந்து கொள்கின்றனர். தொடர்ந்து துணை அதிபர் ஜேடி வென்ஸ் மற்றும் அவரது மனைவி உஷா வென்ஸ் ஆகியோரை சந்திக்கின்றனர். ட்ரம்ப் பதவியேற்பு விழாவில் எலான் மஸ்க், அமேசான் நிறுவனர் ஜெப் பெசோஸ், மெட்டா தலைவர் மார்க் ஜுக்கர்பெர்க் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். இந்திய அரசு தரப்பில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கலந்து கொள்கிறார்.
அருந்ததியர் உள் ஒதுக்கீட்டின் விளைவாக மருத்துவம் மற்றும் பொறியியல் படிப்பில் அருந்ததியர் மாணவர்கள் எண்ணிக்கை தொடர்ச்சியாக உயர்ந்து வருவதாக ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அறிக்கை விடுத்துள்ள அவர், பட்டியலின மக்களிடையே மிகவும் பின்தங்கிய நிலையிலிருந்த அருந்ததியர் சமூக மக்களுக்கு மூன்று விழுக்காடு உள் ஒதுக்கீட்டை இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி வழங்கியதாகவும், இதனால் உயர்கல்வியில் இன்று அவர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவம் கிடைப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து தி இந்து ஆங்கில நாளிதழில் வெளிவந்த செய்திக் கட்டுரையை மேற்கோள் காட்டியுள்ள அமைச்சர் மதிவேந்தன், இரண்டாயிரத்து பதினெட்டு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் எம்பிபிஎஸ் மருத்துவ படிப்பு சேர்க்கையில் நூற்று ஏழு இடங்கள் அருந்ததியர் மாணவர்களுக்கு கிடைத்திருந்ததாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு திமுக ஆட்சியில் நூற்று தொன்னூற்று மூன்று அருந்ததிய சமூக மாணவர்கள் மருத்துவக் கல்லூரிகளில் சேர்ந்ததாகவும் கூறியுள்ளார். பொறியியல் படிப்புகளில் இரண்டாயிரத்து பதினாறு இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு அதிமுக ஆட்சியில் வெறும் எட்டு புள்ளி ஏழு விழுக்காடு அளவில்தான் அருந்ததியர் பிரிவு மாணவர்கள் பயன்பெற்று வந்ததாகவும், இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பதினாறு விழுக்காடு அருந்ததியர் பிரிவு மாணவர்கள் பயனடைந்திருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பள்ளத்தில் கிடப்போரை படிகளில் ஏற்றி வைத்திருக்கிறோம் என்ற பெருமிதத்தோடு திராவிட மாடல் அரசு செயல்படுவதாகவும் அமைச்சர் மதிவேந்தன் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
சமூக வலைதள செயலியான டிக்டாக் மீது அமெரிக்க அரசு விதித்த தடையை நீக்க உச்சநீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி சீன நாட்டை சேர்ந்த டிக்டாக் செயலிக்கு தடை விதிக்க அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையிலான அரசு முடிவு செய்தது. அதன்படி அமெரிக்க நாடாளுமன்றத்தில் டிக்டாக் செயலியை தடை செய்யும் மசோதா தாக்கல் செய்யப்பட்டு சட்டமாக இயற்றப்பட்டது. அதற்கு அதிபர் ஜோ பைடனும் ஒப்புதல் வழங்கினார். இந்நிலையில் அமெரிக்க அரசின் தடை உத்தரவை எதிர்த்து டிக்டாக் நிறுவனம் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. அதில் கருத்து சுதந்திரத்திற்கு எதிரான அமெரிக்க அரசின் நடவடிக்கையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியது. இதனை விசாரித்த ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு டிக்டாக் மீதான தடை செல்லும் என ஒருமித்த தீர்ப்பை வழங்கினர். இதனிடையே அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றுள்ள டொனால்டு ட்ரம்ப் டிக்டாக் மீதான தடையை நீக்குவதாக தேர்தல் பிரச்சாரத்தின் போது வாக்குறுதி அளித்திருந்தார். இந்நிலையில் அறுபது முதல் தொன்னூறு நாட்கள் வரை டிக்டாக் மீது தடை விதிக்காமல் இருக்கும் வகையில் டொனால்டு ட்ரம்ப் உத்தரவை பிறப்பிக்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.